Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி கப் பார்ட்டும் பட்டியும் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு டூ ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, நான் ஒரு ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு ப்ளவுஸோடைய அந்த பட்டி பீஸோடைய உள் பக்கத்தில் நான் இந்த பட்டியை அட்டாச் பண்ணிக்கிறேன். உள் பக்கத்தில் ஃபோர் சைடுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபோர் சைட் ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிறேன். எக்ஸஸை கட் பண்ணிவிட்டு இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டோடைய அந்த கப் இருக்கு இல்லைங்களா, அந்த கப் பார்ட்டையும் இந்த பட்டியும் நம்ம அட்டாச் பண்ணணும். இதோடைய ஹூக் பார்ட் இருக்கு இல்லையா, கப்போடைய ஹூக் பார்ட்டும் பட்டியோட அந்த ஹூக் பார்ட் சைடும் மேட்ச் பண்ணிவிட்டு நம்ம தையலுக்குன்னு விட்டுருப்போம் இல்லையா கால் இன்ச், அந்த கால் இன்ச்சில் நீங்கள் தைக்கணும். ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா சேர்க்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டு நல்ல பக்கத்தையும் நான் ஒன்றா சேர்த்து ஸ்டிச் பண்ணுறேன். இங்கே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு டாட்டை வந்து நான் எப்படி ஃபோல்ட் பண்ண பாருங்கள், ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்ட் பண்ணணும். அங்கே ஒரு திக் பார்ட்டாக நீங்கள் அந்த டாட்டுக்கு திக் பார்ட்டாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் கப் ஷேப் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ நான் இன்னொரு ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அந்த ஃபேப்ரிக்கை இப்போது கப் பார்ட் சைடாக நான் அலைன் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக ஹூக் பார்ட் சைடு ஹூக் பார்ட்டும் மேட்ச் பண்ணிவிட்டு நான் இப்போது சேம் அதே கால் இன்ச்சில் நான் இப்போது ஒரே ஒரு தையலை நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த தையலை ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு இப்போ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த மெயின் ஃபேப்ரிக்கும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராய் ட்ரெஸ்லாம் எதுவுமே தெரியாது. இப்போ அதுக்கு மேலே ஒரே ஒரு தையலை மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்டிச் பண்ணும்போது நம்ம பட்டியும் கப்பும் ஜாயின் பண்ணுற அந்த ராய் ட்ரெஸ் எதுவுமே தெரியாது, நீட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.